அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Raihan's Samayal. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா alarz Restaurant முன்னாடி இருக்கோங்க. மந்தி சாப்பிட்றதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா செகண்ட் பீச் லைனில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லேயே வந்து இது லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து மந்தி வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸுங்க. மந்தி சாப்பிடணும் அப்படின்னாலே மண்ணடியில் இந்த இடத்த தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட alarz ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய டைம் வந்து ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து இங்கே ஃபுட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே பக்கத்துலேயே வந்து கேஷ் கவுண்டர் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த மாதிரி வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குனாஃபா பைட்ஸு, ப்ரௌனி, மேலே வந்து புதுசாக வந்து குனாஃபா சாக்லேட்டுன்னு சொல்லி டப்புன்னு வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து மெனு கார்டும் வந்து நமக்கு வாட்டர் பாட்டிலும் அங்கே முன்னாடி இருந்துச்சுங்க. இது வந்து நிறைய பெரிய ஸ்பேஷஸ்ங்க. ஒரு 10 பேர் கொண்ட குடும்பம் வந்தால் கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தனி இடங்கள்லாம் இருக்குது. 3 பேர் கொண்டவங்க, 4 பேர் வர்றவங்க, அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களும் அவங்களே வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு பிளேஸ் வந்து ஒதுக்கிட்டாங்க. Arabian style இல் மஜ்லி செட்டப்பில் வந்து இங்கே இருக்குங்க. ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணலான்னு தான் நினச்சிட்டு வந்திருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்பவே வந்து கூட்டமாக இருந்துச்சு. இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் செட்டப்பே வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இங்கே வந்து நமக்கு ஒரு பிளேஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதில் வந்து உட்காந்துட்டோம். நம்ம உள்ளே உட்காந்து சாப்பிடும்போது வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி நமக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு க்ளோசிங் இதில் இருக்குங்க. நம்ம வந்து வீடு போலயே வந்து நம்ம ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து மெனு கார்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி நமக்கு என்னென்னலாம் வேணுமோ நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இங்கே மந்தி மட்டும் இல்லைங்க, நம்ம ரெஸ்டாரண்ட் போனால் என்னென்னலாம் வெரைட்டி ஃபுட்டு இருக்குமோ அது அனைத்து ஃபுட்டுமே இங்கேயுமே வந்து கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மந்தி வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனதுங்க. இதில் வந்து chicken mandi, mutton mandi, அதுலேயே நிறைய வெரைட்டிஸில் வந்து மந்தி இருக்குங்க. இன்னும் seafood mandi கூட இருக்குதுங்க. ஃபிஷ்ஷில் கூட வந்து மந்தி இங்கே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்பவே வந்து ஜூஸியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மந்தியும் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இதோட வந்து நம்ம fish மந்தியும் ட்ரை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம chicken mandi வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தாங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இங்கே குனாஃபாவில் வெரைட்டியான குனாஃபா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருக்குங்க. இப்போ நமக்கு வேணுங்கிற எல்லாமே வந்து நமக்கு ஆர்டர் போட்டாச்சுங்க. நமக்கு ஃபஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சூப் வந்து கொடுத்துருவாங்க. ரொம்பவே வந்து நல்லா காரசாரமாக நல்ல டேஸ்ட்டில் இருக்குங்க சூப்பு. கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு சூப் குடிச்சிருங்க. ஆனால் கொஞ்சமாக குடிச்சிருங்க. இது குடிச்சிட்டிங்க அப்படின்னா வயிறு ஃபில் ஆகிடும். அப்புறம் நம்மளால் சரியாக சாப்பிட முடியாது. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து ட்ராகன் சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப நாள் ஆசைங்க இந்த ட்ராகன் சிக்கன் சாப்பிடணுன்ட்டுன்னு. இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம். டேஸ்ட்டு வந்து சொல்லவே வேணாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றனாலேயோ என்னவோ தெரில, எங்களுக்கு இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. நிறைய கார்லிக் சாஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருந்துச்சுங்க. என்னோட பசங்களுக்குமே வந்து இந்த டிராகன் சிக்கன் ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சுங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இப்போ நமக்கு மந்தியும் வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா திஜாஜ் தந்தூரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க சிக்கனில்.
பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சாஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது மந்தி சாப்பிட்றதுக்குன்னே இந்த ஒரு சட்னி மாதிரி இருக்கும். இதோட வந்து ஒரு சூப்பும் கொடுத்துருந்தாங்க, மயோனீஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு 4 பீஸ் தக்கன சிக்கன் இருந்துச்சுங்க. தந்தூரி சிக்கன் இது வந்து நமக்கு. இதுலேயே வந்து நிறைய குக்கும்பர், ஃப்ரைடு ஆனியன், நமக்கு பாதாம் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி போட்டிருப்பாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். மந்தி ரைஸ்மே பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா நீளமாக நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருந்துச்சுங்க. நம்ம இன்றைக்கி வந்து திஜாஜ் தந்தூரி வந்து ஹாஃப் பிளேட் வந்து வாங்கியிருந்தோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் கொடுத்துருக்கிற தந்தூரி சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹார்டாலாம் இல்லை. சம்டைம்ஸ் வந்து நிறைய தந்தூரி வந்து ஹார்டாயிரும். பட் ஆனால் இதில் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மந்தி சாப்பிடணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸில் வந்து உங்களுக்கு மந்தி ரைஸ் வந்து கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து மந்தி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மந்தி சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு வந்து டெசர்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. டெசர்ட்டில் நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த குனாஃபா சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு புதுசாக இருந்துச்சு. நாங்கள் முன்ன வரும்போது இது இல்லை. சரி இந்த தடவை நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. ஒரு பைட் எடுத்து வச்சுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாக்லேட்டும் நிறைய குனாஃபாவும் இருந்துச்சுங்க. 4 லேயர் வர்ற மாதிரி வந்து செட் பண்ணியிருந்தாங்கங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் மாதிரி இருந்துச்சு. அடுத்து சாக்லேட்டு, அடுத்து குனாஃபா, மறுபடியும் மேலே ப்ரௌனி, கொஞ்சம் சாக்லேட் இருந்துச்சுங்க. நீங்கள் இங்கே வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த குனாஃபா சாக்லேட் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து நமக்கு குனாஃபா பைட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. இங்கே வந்தாலே நாங்கள் இது கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிடுவோங்க. பசங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்பவே வந்து பிடிக்கும். இதிலே வந்து நம்ம நட்டலா க்ரீம் இருக்கிற மாதிரி வந்து பைட்ஸுமே குனாஃபா பைட்ஸ் இருக்குங்க. அதுவுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு பிடிக்குங்கிறனாலே டெசர்ட் இன்றைக்கி நல்லா சூப்பராக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. அடுத்து வந்து இங்கே சுலைமான் டீ வந்து கொடுப்பாங்கங்க. ஃபுல்லாக நம்ம ஹெவியாக நல்லா சாப்பிட்டதுக்கு நல்லா செரிக்கிற மாதிரி வந்து இந்த சுலைமான் டீ நல்லா இஞ்சி ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பட்டை டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக வந்து இருக்கும். இந்த டீ வந்து என் பசங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருமே ஆளுக்கு ஒரு கப்பு குடிச்சிடுவோம். இந்த சுலைமான் டீ குடித்தாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்குங்க. நமக்கு நல்ல செரிமானமும் ஆகும். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்போ எல்லாமே வந்து நமக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நமக்கு பில்லுமே வந்துடுச்சு. பில் கொடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோம்பு நம்ம சாப்பிடுவோம் பார்த்திங்களா செரிமானத்துக்குன்னு சோம்பு, அந்த இது வந்து 2 பேக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க. நமக்கு பில்லுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு மெனு கார்டில் இருக்கிறத விட வந்து நமக்கு கம்மி ப்ரைஸில் தான் வந்து இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம ஃபேமிலியோடு வந்து Arabian style இல் மஜ்லிஸ் ஸ்டைலில் வந்து நம்ம மந்தி சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த alarz ரெஸ்டாரண்ட்டை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே வந்து ஆம்பியன்ஸ்லேருந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புது ரெசிபியோட நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.